சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணி முருகன் கோவிலில் பாஜக சார்பில் முருக மாநாடை முன்னிட்டு வேல் பூஜை, தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. இனி விரிவான செய்தி. முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் 22 மதுரையில் நடைபெறுவதை முன்னிட்டு ஐந்தாம் படை வீடான திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜக தலைவர் அஸ்வின்குமார் தலைமையில் திருத்தணி முருகன் கோவிலில் வேல் பூஜை செய்யப்பட்டு பிறகு மூலவர் முருகப்பெருமானை தரிசனம் செய்து தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட தங்கத்தேரில் உற்சவர் முருகப்பெருமான் வள்ளி தேவானையுடன் மாடவீதியில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த தங்கத் தேரினை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் குமார், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் மணிகண்டன், சங்கீதா, முன்னாள் தொழில் பிரிவு மாவட்ட தலைவர் குப்பன், மாவட்ட செயலாளர் ராஜேஷ் சர்மா, முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் சுகதேவ் மற்றும் பல மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாவட்ட துணைத் தலைவர் திருத்தணி சூரி, மாவட்ட செயலாளர் ஆர்கே பேட்டை பாஸ்கர் செய்தனர். இந்நிகழ்ச்சி பொறுப்பாளர்களாக முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் என்.வி. ரமேஷ், முன்னாள் மாவட்ட அரசு தொடர்பு பிரிவு செயலாளர் மில்கா முத்து மற்றும் ஆர்கேபேட் கிழக்கு முன்னாள் ஒன்றிய தலைவர் பாலாஜி, முன்னாள் மாவட்ட இராணுவ பிரிவு தலைவர் தேவேந்திரன், முன்னாள் திருத்தணி ஒன்றிய அமைப்பாளர் கோதண்டம் மற்றும் மண்டல தலைவர்கள் திருத்தணி நகர தலைவர் நவீன், திருத்தணி ஒன்றிய தலைவர் கார்த்திக், பள்ளிப்பட்டு வடக்கு ஒன்றிய தலைவர் கிரண்குமார், பள்ளிப்பட்டு தெற்கு ஒன்றிய தலைவர் உதயகுமார், ஆர்கேபேட் கிழக்கு ஒன்றிய தலைவர் முனிக்குமார், ஆர்கேபேட் மேற்கு ஒன்றிய தலைவர் தேவராஜ் உட்பட 100க்கும் மேற்பட்ட பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.